வணக்கம். tamilnadu அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களோட 20 ஆண்டு கால கோரிக்கையை ஏற்று tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அவங்களுக்கு அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்த அத்தனை பலன்களும் கிடைக்கக்கூடிய வகையில tamilnadu assured pension scheme அப்படிங்கிற திட்டத்துக்கு இன்னைக்கு கையெழுத்து போட்டு அந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காருங்க. அதாவது இந்தியாவே அரசு ஊழியர்கள் விஷயத்துல திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து இன்னைக்கு தலைவர் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இந்த திட்டத்தின் பலனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த 20 ஆண்டு கால வரலாறுல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2001ல ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா, TNPSC recruitment pan, அதாவது tamilnadu பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இனிமே தேர்வுகள் நடத்தாது, குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, குரூப் 8, VA1 எந்த இதுக்குமே தேர்வு நடத்த மாட்டோன்ற ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சாங்க. அந்த உத்தரவின் மூலமா அப்போ வந்து படிச்சுட்டு வேலைக்கு வேலை தேடிட்டு இருந்த மாணவ மாணவிகள் அவ்வளவு சிரமப்பட்டாங்க. 5 வருஷத்துக்கு அவங்களுக்கு எந்த எதிர்காலம் இல்லை அப்படின்ற ஒரு சூழல் வந்து நிலவுச்சு. சரிங்களா? இதுக்கு அடுத்து 2006ல ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உடனடியா ஜெயலலிதா போட்ட அந்த உத்தரவை ரத்து செஞ்சு tamilnadu பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமா அனைத்து தேர்வுகளும் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, குரூப் 8, VAO அப்படின்னு சொல்லி இருக்க அத்தனை தேர்வுகளும் நடத்துறதுக்கு உத்தரவிட்டார். ஏன்னு கேட்டா படிச்சுட்டு ஒரு பையனோ பொண்ணோ வேலை தேடி அலையும் போதுதான் அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான், வேலை அவங்களுக்கு எவ்வளவு முக்கியம், அந்த குடும்பத்துக்கு அந்த வாழ்வாதாரத்துக்கு வேலை முக்கியம்ன்றது முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தெரியும். அதனாலதான் அந்த உத்தரவை பிறப்பிச்சார். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது என்ன அப்படின்னா, 2017ஆம் ஆண்டு, அதாவது எடப்பாடி பழனிசாமி கூவத்தூர் ஏலத்துல முதலமைச்சரான வருஷத்துல மோடிக்கும் அமித்ஷாக்கும் பயந்து ஒரு முடிவு எடுத்தார். என்ன அப்படின்னா, இனிமே tamilnadu பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வுகளை தமிழர்கள் மட்டும் இல்லாம வட இந்தியர்கள் முழுவதும், யாரு ஹிந்தி பேசுற மாநிலத்தை சேர்ந்தவர்கள்லாம் தேர்வு எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சாருங்க 2017ல. அதாவது ஏற்கனவே நம்மளுடைய இந்த சென்ட்ரல் government வேலை, ரயில்வே, போஸ்டல் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் government வேலையை பூரா வந்து இங்க வட இந்தியன் தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். இந்த இதுல டிஎன்பிஎஸ்சி வேலையும் எடப்பாடி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு உத்தரவுக்கு வந்து கொடுத்தாப்புல, அப்படி ஒரு உத்தரவு போட்டார். அப்ப அந்த சூழல்லையும் 2021ல ஆட்சிக்கு வந்து நம்ம தலைவர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த உத்தரவை ரத்து செஞ்சு இனிமே தமிழ் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், அப்படி தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி தேர்வே எழுத முடியும்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உத்தரவை பிறப்பிச்சாருங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து அரசு பணியில சேர்றவங்களுக்கு இந்த இடையூறுகள் எல்லாமே இருந்தது. அதை வந்து நம்ம தலைவர்கள் எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மையாரும் எடப்பாடியும் நமக்கு எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்கன்ற உங்களுக்கு புரியும். இதுல இன்னொன்னு என்ன தெரியணும் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு தலைவர் இந்த உத்தரவு கொடுத்திருக்காங்க பாருங்க, இது வந்து நரேந்திர மோடி வந்து எந்த அளவுக்கு அவர் நிர்வாகத்துல நமக்கு இடையூறு கொடுத்து அதை மீறி தலைவர் இதை செஞ்சிருக்கிறாருன்ற சொல்றேன். அதாவது tamilnadu வரி வசூல் செஞ்சு ஒன்றிய அரசுக்கு மோடி அரசுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் 29 பைசா தான் நமக்கு வந்து திரும்ப வருது. அதே இது பாஜக ஆளுகின்ற மத்திய பிரதேசுக்கு 1 ரூபாய் கொடுத்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு 2000 ரூபாய் திரும்பி கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேச அதே மாதிரி பாஜக ஆளும் மாநிலம், அவன் 1 ரூபாய் வரி வசூல் பண்ணி கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு 3 ரூபா கொடுக்குறாங்க. பீகார் மாநிலம் 1 ரூபா வரி வசூல் பண்ணி கொடுத்தா 7 ரூபா கொடுக்குறாங்க. அதாவது tamilnadu 1000 கோடி வரி வசூல் பண்ணி ஒன்றிய அரசுக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னா வெறும் 290 கோடி தான் நமக்கு கொடுப்பாரு மோடி. அதே மத்திய பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுப்பாரு? 2500 கோடியா இருக்கும். உத்தரப்பிரதேசம் கால்குலேட் பண்ணோம்னா 3000 கோடியா இருக்கும். பீகார்னு கால்குலேட் பண்ணா 7000 கோடி. அப்ப எவ்வளவு பெரிய அநியாயம் இது. அப்ப இந்த பணத்தை எல்லாத்தையும் முறையா நரேந்திர மோடி நமக்கு கொடுத்தாருன்னா நம்ம தலைவர் எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வருவாரு. அதை எந்த அளவுக்கு பாருங்க. கல்வி நிதி கேட்டா மோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு கேட்டா பணம் தர மாட்டார். மதுரையில கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் திட்டம் கேட்டா கொடுக்க மாட்டாங்க. ரயில்வே திட்டத்துக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. இப்படி எதுவுமே கொடுக்காம இருக்கிறார். இதெல்லாம் மீறி நம்ம தலைவர் யாராருக்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு? அதாவது உரிமை தொகை மகளிருக்கு, விடியல் பயணம் முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, காலை சிற்றுண்டி, புதுமை பெண், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லி வெல்லும் தமிழ் பெண்கள்னு இவ்வளவு திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாருங்க. இப்போ மோடி இன்னொரு ஒரு ஊதாரித்தனமா செலவு பண்ணுவாங்கல்ல, அதாவது என்ன சொல்லலாம்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து நல்லா படிக்கிற பையன் இருக்கான்ல, நல்லா படிக்கிற பையனை கூப்பிட்டு அவன் பையில இருக்க புத்தகம், நோட்டு, பென்சில், பேனா எல்லாத்தையும் புடுங்கி வச்சுட்டு நீ படி அப்படின்னு அவனை சொல்றதும், நல்லா படிக்காம ஒருத்தன் இருப்பான்ல எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிட்டு அவன் கையில போயிட்டு பணத்தை 4 பாக்கெட்லயும் திணிச்சு இந்தா நீ போ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதை தான் நரேந்திர மோடி செஞ்சுட்டு இருக்கிறார். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நமக்கு இங்க கல்வி நிதி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நிதி கொடுக்க மாட்டார்ல, ஆனா இந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வட இந்தியால கிட்டத்தட்ட இந்த 10 வருஷத்துல, நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த 10 வருஷத்துல 81 ஏர்போர்ட் வட இந்தியால செயல்படாம போய் அதன் மூலமா அரசுக்கு நஷ்டம் எவ்வளவு தெரியுமா? 10,850 கோடி. அவ்வளவு இது நஷ்டம். இதுல இன்னும் 22 ஏர்போர்ட் வட இந்தியால இருக்க ஏர்போர்ட் எதுவுமே செயல்படவே இல்லையா. ஏன்னா அங்க போய் யார் போவா? அப்படி அந்த அளவுக்கு மக்கள் பயன்படுத்தாத வகையில ஏர்போர்ட்டில் வச்சிருக்கிறார். இப்ப புரியுதா? அதாவது நரேந்திர மோடி பணத்தை போய் ஒரு பக்கம் வேஸ்ட் பண்ணாலும் வேஸ்ட் பண்ணுவனே தவிர தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு வச்சிருக்கிறார். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு tamilnadu அரசு ஊழியர்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பயனளிக்கக்கூடிய அவங்க குடும்பத்தோடைய வாழ்க்கையில அவங்க குடும்பத்தோட வாழ்வாதாரத்துல விளக்கேற்றிருக்கிறார் நம்ம தலைவர். சரிங்களா? இந்த திட்டம் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான திட்டம். நன்றி.